பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்த தமிழக அரசின் தடை ஜனவரி 1 முதல் நடைமுறைக்கு வருது. ஜனவரி முதல் எவற்றையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு மாற்றாக என்ன பயன்படுத்தலாம் என்பதை தமிழக அரசு தன்னோட இணையதளத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அதன்படி உணவு வைக்க பிளாஸ்டிக் ஷீட் பயன்படுத்தக்கூடாது. அதற்கு பதிலாக வாழை இலை அல்லது பாக்கு மரத்தட்டுகளை பயன்படுத்தலாம். டைனிங் டேபிளில் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் ஷீட்டுகளை உபயோகிக்கக்கூடாது. அதற்கு பதிலாக பேப்பர் ஷீட்டுகளை பயன்படுத்தலாம். பிளாஸ்டிக் அல்லது தர்மாகோலால் செய்யப்பட்ட தட்டுக்களுக்கு பதிலாக அலுமினியம் ஃபாயில் பயன்படுத்தலாம். பிளாஸ்டிக் பூசப்பட்ட பேப்பர் பிளேட்டுகளை பயன்படுத்தக்கூடாது. அதற்கு பதிலாக தைய இலைகளை பயன்படுத்தலாம். பிளாஸ்டிக் பூசப்பட்ட paper cup, plastic tea cup, plastic தண்ணீர் tumbler, thermocol cup, water packet இவற்றை பயன்படுத்தக்கூடாது. இதற்கு பதிலாக கண்ணாடி அல்லது மெட்டல் டம்ளர்களை பயன்படுத்தலாம். பிளாஸ்டிக் ஸ்ட்ராக்களுக்கு பதிலாக பேப்பர் அல்லது மூங்கில் ஸ்ட்ராக்களை பயன்படுத்தணும். அனைத்து அளவிலும் இருக்கும் பிளாஸ்டிக் பைகள், பிளாஸ்டிக் பூசப்பட்ட பேப்பர் பை, நெய்த பாலிரெப்ளின் பைகளை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதற்கு பதிலாக பேப்பர் பை, துணிப்பை, ஜூட் பைகளை பயன்படுத்தலாம். பிளாஸ்டிக் ஸ்பூன்களுக்கு பதிலாக மர ஸ்பூன்களை தான் பயன்படுத்தணும். பிளாஸ்டிக் கொடிகளை பயன்படுத்துறதை தவிர்த்து துணி கொடிகளை பயன்படுத்தணும். முடிந்த வரைக்கும் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்து மட்பாண்டங்களை பயன்படுத்தலாம். அது உடல் நலத்திற்கும் நல்லது, சுற்றுச்சூழலுக்கும் நல்லது.